அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காகம் என்பது நம்முடைய முன்னோர்களாகவும் நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய வாகனமாகவும் நாம் வழிபடுறோம். இந்த காகத்திற்கு நம்ம உணவு வைக்கும்போது குறிப்பிட்ட சிலர் உணவு வைத்தால் இந்த காகம் உணவை எடுக்காது. அப்படி இந்த காகம் உணவு எடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? என்ன மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலம் நாம் வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்கும்? அப்படி இந்த காகம் உணவு எடுத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. காகம் காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அது ஏன் உணவு எடுக்கலை, இது போல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு உயிரினங்களையும் தெய்வீக அம்சமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. காகம் என்பது நவகிரகங்கள் சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக எல்லோரும் வழிபடுறோம். நவகிரகங்களிலேயே சனீஸ்வர பகவான் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவர், நேர்மையானவர். நாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நாம் செய்த செயலுக்கான கர்ம பலனை சரியாக கொடுக்கக்கூடியவர். மேலும் இந்த காகமானது நம்முடைய முன்னோர்களுடைய மறு அம்சமான பித்ருக்களாகவும் நம்ம வழிபடுறோம். மேலும் பறவை இனங்களிலே மிகவும் புத்திசாலியாகவும் ஞாபக சக்தி கொண்ட ஒரு பறவையாகவும் மிகவும் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு பறவையாக காகத்தை சொல்கிறாங்க. காகத்தால் மனிதனுடைய உருவங்களை அடையாளம் காணக்கூடிய ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்முடைய சாஸ்திரத்தில் பித்ருக்களுக்காக நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளை திதி கொடுக்கறது, அமாவாசைக்கு வழிபாடு செய்யறது, தர்ப்பணம் செய்வது, இது போல் முக்கியமான சில வழிபாடுகள் இருக்கும். அவ்வாறு அந்த வழிபாடு முடித்த பிறகு நம்ம முன்னோர்களுக்கு உணவு படைப்போம். அந்த உணவை நம்ம காகத்திற்கு வைப்போம். இந்த வழிமுறை தான் முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமையாக நம்ம கருதுகிறோம். அப்படி முன்னோர்களுக்கு படைத்த உணவை காகத்திற்கு நம்ம வைக்கும்போது சில நேரங்களில் சில மனிதர்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்கவே எடுக்காது. எவ்வளோதான் நம்ம கூப்பிட்டாலும் காகம் வரவே வராது. இதற்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திரத்தின்படி காகத்திற்கு நம்ம வைக்கக்கூடிய உணவை காகம் எடுத்து சாப்பிடல அப்படின்னா நாம் நம்முடைய முன்னோர்களை மதிக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தரை மதிக்காமல் அவர்களை அவமானப்படுத்துகிறார்களோ, அவர்களை மேலும் மேலும் காயப்படுத்துகிறார்களோ, அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாடு செய்யாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த நபர்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்கவே எடுக்காது. அந்த வீட்டிற்கும் காகம் வரவே வராது. ஒவ்வொரு மனிதனுக்குமே அவங்களுடைய தாய் தந்தையர் தான் நடமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாய் தந்தையரை யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்க வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்கவே எடுக்காது. அடுத்த ஒரு விஷயமாக, முன்னோர்கள் வழிபாடான தர்ப்பணம் கொடுப்பது, திதி கொடுப்பது, அமாவாசை வழிபாடு இது தவறாமல் ஒவ்வொரு முறையும் செய்து கொண்டே வர வேண்டும். இதை தவறும் பட்சத்தில், இதை கேலி செய்யும் பட்சத்தில் அந்த நபர்கள் வைக்கக்கூடிய உணவையும் காகம் எடுக்கவே எடுக்காது. மேலும் குறிப்பிட்ட சில வீடுகளில் காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக குறிப்பிட்ட சில வழிபாட்டு முறைகளையும் குலதெய்வ வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வருவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பாரம்பரிய வழிபாட்டு முறையை மாற்றினாலோ தடுத்தாலோ அந்த வழிபாட்டு முறையை கேலி கிண்டல் செய்தாலோ அந்த குலதெய்வத்தினுடைய மேலும் அவர்களுடைய முன்னோர்களுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகும். அதுபோல குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் நம்ம ஆளானோம் அப்படின்னா நாம் வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்கவே எடுக்காது. மேலும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அது குழந்தையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அவர்களை அதீதமாக காரணமில்லாமல் தேவையில்லாமல் தவறு செய்யாமல் அவர்களை கஷ்டப்படுத்தினாலோ அவர்களை வேதனைப்படுத்தினாலோ அவர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வரும்படி அவர்கள் மனம் நோகும்படி நடந்தாலும் குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கும் முன்னோர்களுடைய கோபத்துக்கும் ஆளாக நேரிடும். இதன் மூலமாகவும் அந்த நபர்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காது. மேலும் குறிப்பிட்ட சில வீடுகளில் கடைசி காலத்தில் சில நபர்களுடைய ஆசை நிறைவேறாமல் போயிருக்கலாம், அல்லது அவர்களுடைய முன்னோர்கள் துர்மரணமாகவோ அகால மரணமாகவோ அவர்களுடைய ஆசை நிறைவேறாமல் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கலாம். இதுபோல சூழ்நிலையிலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வைக்கின்ற உணவை காகம் எடுக்கவே எடுக்காது. இவ்வனைத்தும் முன்னோர்களுக்கும் முன்னோர்கள் செய்த வழிபாட்டையும் நாம் தடை செய்யும் போது மீறும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் காகம் உணவை எடுக்காது. அது மட்டுமல்லாமல் நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய வாகனம் காகம். சனி பயிற்சியின் போது உங்களுக்கு சனி பயிற்சி ரொம்ப அதீதமாக கண்ட சனி, அஷ்டம சனி, பாத சனி, ஏழரை சனி அப்படின்னு ரொம்ப மோசமான சனி பயிற்சியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய உணவையும் காகம் எடுக்காது. சில நேரங்களில் ஒரு சிலருக்கு கண்ட சனி, அஷ்டம சனி, பாத சனி இருக்கும். ஆனால் இந்த சனி பயிற்சிகளில் நாம் என்ன விஷயங்கள் செய்தோமோ அதற்குரிய கர்ம பலனை மட்டும்தான் சனீஸ்வர பகவான் தருவார். அதீதமான நல்ல விஷயங்களும் புண்ணியங்களும் தர்மங்களும் நம்ம செஞ்சிருந்தோம்னு வச்சுங்களேன், மோசமான சனி பயிற்சியாக இருக்கக்கூடிய அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி இது போல தருணங்களில் சனீஸ்வர பகவான் கெட்டவர்கள் யார், யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்ற அனுபவத்தை அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இது போல தருணங்களில் தருவார். ஆனால் ஒரு சிலர் நல்ல நேரம் இருக்கும்போது செய்யக்கூடாத செயல்களால் செய்து பாவத்தை சேர்த்து கொண்டு அந்த பாவத்தினுடைய கர்ம பலனை இதுபோல அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி காலத்தில் அனுபவிப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்காது. அப்படி காகம் உணவு எடுத்துச்சுன்னா நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும்? நம்ம வைக்கக்கூடிய உணவு காகம் சாப்பிடும்போது அந்த காகத்தின் மறு உருவமாக, மறு அம்சமாக கருதப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய அருளுமாசியும் அதீதமாக கிடைக்கும்.
சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. சனீஸ்வர பகவான் அருளிட்டாரு அப்படின்னா எந்த தெய்வங்களாலும் எந்த நவகிரகங்களாலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சக்தியும் வல்லமை பெற்றவர் தான் சனீஸ்வர பகவான். எவ்வளோ பெரிய சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் எண்ணியதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் தினமும் எடுத்து சாப்பிடுவதன் மூலம் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேலும் காகம் என்பது இந்து சாஸ்திரத்தில் பித்திருக்களுடைய மறு உருவமாக கருதப்படுது. அதனால் பித்திருக்களுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். உங்கள் குடும்பம் சுபிட்சமாக செழுமையாக இருக்கும். அனைவரும் பரிபூர்ண ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையாக அன்பு பாசம் விட்டு கொடுத்தல் நிறைந்திருக்கும். செல்வம் அதிகரிக்கும். மேலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருப்பதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த ஆபத்தும் வராது, எந்த விபத்தும் ஏற்படாது, உயிரை போக்கக்கூடிய நோய்கள் எதுவும் ஏற்படாது. காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடுவதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக நிறைவாக இருக்கும். காகம் உணவு எடுத்தால் இந்த அளவுக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த உணவை எடுக்க வைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் செய்த பாவத்தை உணர்ந்து அந்த பாவத்திற்கான பலனை நாம் அனுபவிக்க தயாராகணும். மேலும் முன்னோர்களுடைய வழிபாடான திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது, அமாவாசைக்கு முறையாக வழிபாடு செய்வது, இது போல விஷயங்கள் நம்ம தவறாமல் சரியான காலகட்டத்தில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். அதன் மூலம் முன்னோர்கள் நம் மீது கோபமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த கோபம் தணியும். பிறகு நம்ம வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்கும். முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மேலும் குலதெய்வம் என்பது முன்னோர்களுடைய அம்சம் பெற்ற ஒரு அம்சமாக கருதப்படுது. குலதெய்வ வழிபாடு நம்ம தொடர்ந்து செய்யணும். முன்னோர்கள் செய்யக்கூடிய பாரம்பரியமான வழிபாட்டு முறையை நம்ம கேலி கிண்டல் செய்யக்கூடாது. முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்ல முறையில் கேட்டு அவ்வாறே நடக்க வேண்டும். குலதெய்வம் வழிபாடு வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு விசேஷமான நாட்களில் ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இது போல நாட்களில் சரியான முறையில் விரதம் இருந்து எந்தவித தீட்டும் இல்லாமல் வீடுகளில் நல்ல ஒரு தெய்வீக அம்சம் நிறைந்து வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடையும் குறைந்தது வருடத்துக்கு ஒரு முறையாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும் போது குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கப்பெற்று குலதெய்வத்தினுடைய மனமும் மகிழ்ச்சி அடையும். இதன் மூலம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்கும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்கள் குழந்தையாக இருக்கலாம், முடிந்த வரைக்கும் அவர்களை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் கண்களில் நீர் வராமல், கண்ணீர் வடிக்காமல், மனவேதனை அடையாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்திருந்தால் குலதெய்வமும் மகிழ்ச்சியாக இருக்கும், அருளும் ஆசியும் உங்கள் மீது அதீதமாக தரும். முன்னோர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அவர்களுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். மேலும் நீங்கள் வைக்கக்கூடிய உணவு காகமும் எடுக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் தெய்வீக அம்சத்தையும் முன்னோர்களுடைய சிறப்பையும் வெளிப்படுத்துகிறாங்க. காகம் தானே, அதற்கு உணவு வைத்தால் என்ன, வைக்காவிட்டால் என்ன, அது சாப்பிட்டால் என்ன, சாப்பிடாவிட்டால் என்ன அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அதுக்குரிய பலன்கள் நல்ல முறையில் நமக்கு கிடைக்கும். நல்ல செயல்கள் செய்தால் நல்ல பலனும் கிடைக்கும். கெட்ட செயல்கள் செய்தால் அதற்குரிய காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் நமக்கு செய்த செயலுக்கான கர்ம பலனை அளித்தே தீருவார். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.